இஸ்ரவேலின் ஜெயபலமானவராய் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். பிதாவின் வல்லமையோடும் தூதர்களோடும் வானத்தில் தோன்றுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். வாயில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உலைக்களத்தில் காய்ந்த வெண்கலத்தைப் போன்ற பாதயம் உடையவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா சத்துருக்களையும் தமது பாதபடிக்கு கீழாக்கினவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். வலுசர்ப்பத்தின் தலையை மிதித்தவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினி சாயலான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மறுரூப கன்மலையான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்த வஸ்திரம் தரித்து குதிரையின் மேல் ஏறி இருந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் ஜெயம் கொள்ளுகிற ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமானவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவனுக்கு நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றை கொடுக்கிறவரான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஆச்சரியப்படத்தக்கதான பெரிய கிரியைகளை செய்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியான வல்லமையுடைய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்தையும் தமது வல்லமையுள்ள வசனத்தினால் தாங்குபவரான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதா மரித்தோரை உயிர்ப்பிக்கிறது போல தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமையின் பெருமழையை பார்த்து பூமியின் மேல் பெய்யும் என்று கட்டளை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சம் பரவப்படுவதற்கும் கீழ்காற்று பூமியில் வீசுகிறதற்கும் வழியை உண்டு பண்ணின இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாய துருத்திகளில் உள்ள தண்ணீரை பொழிய பண்ணுகிற வல்லமையுடைய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். புயத்தினால் பராக்கிரமம் செய்து இருதயத்தில் அகந்தையுள்ளவர்களை சிதறடித்த வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஸ்தானத்திலிருந்து முளைத்தெழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிற வல்லமையுடைய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும்படிக்கு தம்முடைய சிங்காசனத்தில் மேல் ஆசாரியராக வீற்றிருக்கும் வல்லமையுடைய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனுக்காக மகா உக்கிரமான வைராக்கியம் கொண்டிருக்கிற வல்லமையுடைய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேசத்தின் அக்கிரமங்களை ஒரே நாளில் நீக்கி போடும்படிக்கு ஏழு கண்களும் வைக்கப்பட்ட வல்லமையுள்ள கல்லான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வலோகத்துக்கும் ஆண்டவராயிருக்கிறவருடைய சமூகத்தில் நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்களாகிய அபிஷேகம் பெற்றவர்களை நிலைநிறுத்துகிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமுக்கு அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவிலே மகிமையாய் இருப்பதற்கு அதை அளக்கிற அளவு நூல் உடைய வல்லமையுடைய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளுடைய கர்த்தரின் ஆலயத்திலே வேலை செய்வதற்காக ஆசாரியனுடைய ஆவியையும் ஜனத்தினுடைய ஆவியையும் எழும்ப பண்ணின வல்லமையுடைய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். எரிச்சலின் அக்கினியினால் பூமியை அழிக்க வல்லமையுடைய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இனி தீங்கை காணாதிருக்கும்படிக்கு எங்கள் சத்துருக்களை விலக்கி எங்கள் நடுவிலே வல்லமையாய் நிற்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எழுந்து போரடிக்கும்படிக்கு கொம்புகளை இரும்பும் எங்கள் குளம்புகளை வெண்கலமும் ஆக்கிற வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம்.